ஊசி இளப்பரிச்சு உன்னிதம்மா பண்ணத்தச்சு மகராச வாசலில மகிடாம்பு சாலையில கல்வளைச்சு தின்ன மேல பில் வளைச்சு பாய் போட்ட அக்காலம் சக்களத்தி அக்கா என்ன சொன்னாலே மானத்தை கை காட்டி மரத்தை நல்லாக்கி குளத்தை ஜலமாக்கி அம்மா எங்க அம்மா போன கொடி வழியா.
ஐயோ எனக்கு வெள்ளி மேல மேல ஓ எனக்கு வந்து ஏன் சாமியா அந்த மெட்ராஸ் நாட்டுல ஏன் எனக்கு வேங்க ரெண்டு மேயுதையா. ஐயோ எனக்கு
ஓ எங்க அம்மா விட்டு சேருங்கள அம்மா கீழ்வதி மக்களே, எங்களுக்கு சீட்டு ரெண்டு அம்மா எங்களுக்கு ஒட்டி வரும். அம்மா அந்த சீட்டை பிரிச்சு பார்த்தா எங்களுக்கு சேர்த்த மாதிரி இருக்கும். ஐயா கேப்டன் ஐயா, ஓ எங்க தெய்வமே, இந்த கள்ளிக்கோர கேப்டன் ஐயா எங்களுக்கு அதில் இருக்கும். என் தெய்வமே, ஊசி இளப்பரிச்சு உன்னிதம்மா பண்ணத்தச்சு மகராச வாசலில மகிடாம்பு சாலையில கல்வளைச்சு தின்ன மேல பில் வளைச்சு பாய் போட்ட அக்காலம் சக்களத்தி அக்கா என்ன சொன்னாலே மானத்தை கை காட்டி மரத்தை நல்லாக்கி குளத்தை ஜலமாக்கி அம்மா எங்க அம்மா போன கொடி வழியா. கேப்டன் ஐயா, ஓ எங்க தெய்வமே, இந்த ஏழைக்காக வாழ்ந்த எங்க தெய்வமே, ஏழை ஜாதி என்று படை எடுத்து எங்க தெய்வமே, எங்க தெய்வமே ஐயா, இந்த கீழ்வதி மக்கள் அனைவரும் நீங்க இருந்த நாள் முதலாக உங்களையே நினைத்து அழுது கொண்டிருக்கிறார்கள் ஐயா. எங்க ரோஜா ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக நடிகர்களை உனக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறோம் ஐயா. இந்த நல்ல உள்ளத்தை, இந்த தெய்வத்தை அந்த பாவி அம்மா விட்டு வைக்கலையே ஐயா. கேப்டன் ஐயா, மக்களுக்காக வாழ்ந்த என் தெய்வமே, இனி உங்களை நாங்க பார்க்க முடியாதா? எங்க தெய்வமே பார்க்க முடியாதா?
ஐயா எங்களுக்கு செஞ்சுக்கு அந்த ஐயா மதுரையில் மதுரை மங்களத்துல பிறந்த எங்க தெய்வமே எங்களுக்கு செல்லி அம்மா கேப்டன் ஐயா எங்களுக்கு தெப்ப கோலம்.
ஐயா
இன்னைக்கு கீழ்வதி மக்கள் இந்த ஜனங்க குடிக்க தண்ணி எங்களுக்கு சேரா குழம்பு ஐயா. நீ பிறந்த கோட்டையில இந்த செல்லி மாடம் இந்த கீழ்வீதி மக்களுக்கு இன்னைக்கு வாடுது ஐயா. அந்த ஆண்டு ஐயா மதுரையில் பிறந்த தெய்வமே எங்களுக்கு மாரியம்மா அம்மா எங்களுக்கு தெப்ப கோலம். நம்ம மனைவி எல்லாம் குடிக்க தண்ணி எங்களுக்கு மஞ்சா மடக்குது ஐயா, எங்களுக்கு மல்லிகை பூ வீசுது ஐயா. இந்த மங்க நாங்க குடிக்க தண்ணி எங்களுக்கு மணலா குழம்புது ஐயா. ஐயா கேப்டன் ஐயா இந்த கீழ்வதி மக்களுக்கு இந்த மங்க மேடம் ஐயா எங்களுக்கு வாடுது ஐயா.
ஐயா, இந்த கீழ்வதி மக்கள் அனைவரும் உனக்காக இவ்வளவு பணம் செலவு பண்ணி ஐயா உனக்கு நாடகத்தை வைத்து உனக்காக கண்மழிக்கிறார்களே, உனக்கு அஞ்சலி செலுத்துகிறார்களே ஐயா. ஐயா நாங்க பணத்துக்கு நல்ல வாங்கு ஐயா, நாங்க பாறையில ஐயா நாங்க காய வச்சு அந்த பாறை ஆகுமா எங்களுக்கு இந்த தமிழ்நாட்டுல பாக்குறவங்க கேப்டன் ஆகுமா? ஐயா நாங்க காசுக்கு நெல்லு வாங்கு நாங்க களத்துலயோ ஐயா நாங்க காய வச்சு அந்த களம் ஆகுமா எங்களுக்கு பாக்குறவங்க ஐயா எங்களுக்கு கேப்டன் ஆகுமா? ஐயா எனக்கு தலை கலவாசலில எனக்கு தங்க முருங்க மரம் எனக்கு தழைய உண்டு காய உண்டு. உன் மனைவி தங்க சுரடு எடுத்து எனக்கு அந்த மெட்ராஸ் சீமன் எனக்கு தயவதுக்கு காயறுத்து அந்த தழைக்கு சொந்தக்காரி எனக்கு தழைய உணர்ந்து எனக்கு தங்க மனவாடுதுண்டா.
எனக்கு போல கடை வாசலில் எனக்கு பொண்ணு முருங்க மரம், எனக்கு பூவும் உண்டு காயம் உண்டு. உன் மனைவி அந்த பூவுக்கு சொந்தக்காரி. ஐயா பொண்ணு சரடு எடுத்து எனக்கு பூ ஒதுக்கி காயறத்த. ஆ
ஐயா விஜயகாந்த் ஐயா, நீங்க நான் காஞ்சி கரும்பு வட்டி இன்னைக்கு நீ பதுக்க வச்சு எனக்கு வீடு கட்டி அந்த பதுக்க வச்சு வீட்டு நீளம் நீ பெற்று எடுத்த ரெண்டு மக்களாட இன்னைக்கு பாதி நாள் நீ வாழலையா வாழலையா. இன்னைக்கு நீ பச்சை கரும்பு வெட்டி ஓ எங்களுக்கெல்லாம் வந்த சாமி இன்னைக்கு நீங்க பதுக்க வச்சு அந்த வீடு கட்டி ஐயோ அந்த பதுக்க வச்சு வீட்டுலையோ எங்களுக்கு வந்த தெய்வம் இன்னைக்கு பாதி நாள் வாழலையா. ஐயா எனக்கு வெள்ளி மேல மேல எனக்கு வந்து ஏன் சாமியா அந்த மெட்ராஸ் நாட்டுல ஏன் எனக்கு வேங்க ரெண்டு மேயுதையா. ஐயோ எனக்கு வந்த விமான கூட்டிக்கிட அந்த மெட்ராஸ் நாட்டுல எனக்கு நான் வேங்கைய தழிக்க போனேன். ஐயோ எனக்கு அந்த வேங்கையத்தான் விட்டுடுச்ச என் கேப்டன் ஐயாவே அந்த மெட்ராஸ் நாட்டுல எனக்கு வந்த விமானியை கொண்டுடுச்ச. ஐயோ எனக்கு அந்த வேங்கையத்தான் எடுப்பேனா சாமிகள் எனக்கு வந்த விமானியை தூக்கு வேணும். எனக்கு அந்த கள்ளி மேல மேல என்னை கொண்ட ஒரு கேப்டன் ஐயா அந்த மெட்ராஸ் நாட்டுல ஐயா எனக்கு கழுகு ரெண்டு மேயுதையா. ஐயோ எனக்கு வந்த கருடன கூட்டிக்கிட நான் உனக்கு வந்த சீதியார் அந்த மெட்ராஸ் நாட்டுல எனக்கு நான் கழுக தழிக்க போனேன். எனக்கு அந்த கழுகத்தான் விட்டுடுச்ச சுவாமிகளை எனக்கு வந்த கருடனையும் கொண்டுடுச்ச. எனக்கு அந்த கழுகத்தான் எடுப்பேனா எனக்கு வந்து விஜயகாந்த் ஐயா அந்த மெட்ராஸ் நாட்டில் எனக்கு வந்த கருடனை தந்துக்கு வேணாம்.
ஐயா உனக்கு தங்கைய அடி இடிக்க என்ன பாசமா வளர்த்தாப்பா அந்த மெட்ராஸ் நாட்டுல ஐயா உனக்கு தடி விளக்கு நின்னறியா. ஐயா எனக்கு அந்த தடி விளக்கோ கிரண் அந்த மெட்ராஸ் நாட்டுல நீ பெத்த தங்கு கிளி நானு வந்தேன். ஐயா எனக்கு சின்னூரோ இடி இடிக்க என்ன பெத்த வரும் விஜயகாந்த் ஐயா அந்த மெட்ராஸ் நாட்டில் ஐயா உனக்கு சிறுவழக்கு நின்னறியா. ஐயா எனக்கு அந்த சிறுவழக்கோ கிரண் என்னையும் பெத்தப்பா நீ பெத்த செல்ல கிளி நானு வந்தேன். ஐயா எனக்கு போலூரா வண்டி வரும் என்ன கொண்ட வரும் குருசாமியா அந்த மெட்ராஸ் நாட்டுல ஐயா எனக்கு பூ வண்டி முன்ன வரும். ஐயா எனக்கு நான் புருஷன தோத்த பாவியா அந்த மெட்ராஸ் சீமிர ஐயா எனக்கு நான் பூ வச்சு என்ன பாலம். ஐயா எனக்கு அரணியா வண்டி வரும் எனக்கு கொண்ட ஒரு குருசாமியா அந்த மெட்ராஸ் நாட்டுல ஐயா எனக்கு அரும்பு வண்டி முன்ன நிக்க. ஐயா எனக்கு நாரசன தோத்த பாவியா எனக்கு வந்து விஜயகாந்த் ஐயா நிக்கிற அரும்பு வச்சு என்ன பாலம். ஐயா எனக்கு சச்சில கூடாருவா எனக்கு வந்து யா சாமி நான் உனக்கு வந்த பொண்ணாளுக்கு ஐயா எனக்கு செல்லி கடை வரமா. ஐயோ எனக்கு வந்த சீமான துண்ணறிஞ்சுன்னு அந்த மெட்ராஸ் நாட்டுல ஐயா எனக்கு செல்லெரும்பு கூடருவா. ஐயோ எனக்கு வந்த சீமான தோத்துட்டான சாமிகளை நிக்கிற செல்லியால உருத்துறான.
இறைவா, சுவாமி சுவாமி, ஆண்டவா, இது முறையா?